அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு பக்கம் நாலில் இருக்கக்கூடிய பாடத்தை தான் பார்க்க போகிறோம். பக்கம் மூன்றில் பார்த்தோம்ல பாடம், அதோடைய தொடர்ச்சி தான் இது. நம்ம போன பாடத்தில் ரா வர பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஜலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போது இந்த லெட்டருடைய ஸ்பெல்லிங் பார்த்தோம்னா ஜ ஃபத்ஹ அலிஃப் சுகூன் ஜ. ஸோ இங்கேயுமே என்ன இருக்குது? அலிஃப் மத்தியாக இருக்குது. அதனால் இரண்டு ஹரக்கத்து நீட்டி நம்ம ஓதணும். இதை ஓதும்போது ஜ இந்த மாதிரி ஓதுங்க. அடுத்து ரா ஃபத்ஹா அலிஃப் சுகூன் ரா, வள்ளினமாக ஓதணும் ராவை, ஏன்னா ரால ஃபத்ஹா இருக்கிறதுனால. அடுத்து ஜ ரா ஜ ஜால். இது என்னது? இதுவும் ஜ தான். ஜாக்கு ரெண்டு வடிவம் இருக்குது. இந்த மாதிரியும் வரும், இந்த மாதிரியும் வரும். அதே மாதிரியா ராவும் இதே மாதிரி வரும். ரா இந்த மாதிரியும் வரும், இந்த மாதிரியும் வரும். என்ன ரால புள்ளி இருக்காது, ஜால புள்ளி இருக்கும். ஜ தால் ஜ சீன். இந்த லெட்டருடைய ஸ்பெல்லிங் என்னதுன்னா சீன் கஸ்ராயா சுகூன் சி. இங்கே யா மத்தியா இருக்குது, அதனால் இரண்டு ஹர்க்கத்தை நீட்டி ஓதணும். இங்கே என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, சிலர் வந்து மீம் சுக்குன் பெற்ற மீம் கொடுத்து சீம் இம்முன்னு முடிப்பாங்க. அது மீம் வராது, நூன் தான் வரும். நூனுக்கு சுக்குன் கொடுத்து நம்ம சீன் இன் இந்த மாதிரி நம்ம முடிக்கணும். மாதிரி இதை வந்து ஷீனுன்னு உச்சரிச்சிருக்கக்கூடாது. இந்த இதே வடிவத்துக்கு மேலே மூணு புள்ளி வந்தால் தான் அந்த ஷீன். இங்கே பாருங்கள், சீனு, இது ஷீன். சீன் ஷீன் ரெண்டையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. ரெண்டுக்கும் ஒரே உச்சரிப்பை கொடுக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம சொல்லலாம் சீன் சீன் ஜ சீன் ரா சீன் சீன் ச சீன் ஜ தால் சீன் அலிஃப் ரா சீன் ஜீம் ஜ த ஹ தால் ப ஜ ஹா சீன். இது என்னது? இதே வடிவம் தான், சீனோட வடிவம் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன வித்தியாசம்? மேலே மூணு புள்ளி வரும். அதுலேருந்து சீன்லேருந்து ஷீனை இந்த புள்ளி வந்து வேறுபடுத்தி காட்டுது. ஷீனோட ஸ்பெல்லிங் என்னது? ஷீன் கஸ்ராயா சுகூன் ஷீ.
ரெண்டுக்குமே ஸ்பெல்லிங் ஒன்று தான், ரெண்டுக்குமே யா மத்தியா தான் வரும். இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். இது சீன், இது ஷீன். கவனமாக ஓதுங்க. இது நடுநாவிலேருந்து பிறக்கக்கூடிய எழுத்து, இது வந்து நுனி நாவிலேருந்து பிறக்கக்கூடிய எழுத்து. அதனால் குழப்பிக்க கூடாது. ரெண்டுக்குமே பிறப்பிடம் வேறு வேறு, ரெண்டையும் ஒரே மாதிரி உச்சரிக்காதீங்க. இப்போ இதை ரெண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. ஷீன் ஷீன் சீன் ஷீன் ஹா ஷீன் வேல் ஷீன். இது என்ன லெட்டர்? இது வந்து சாது. இது வந்து ஒரு வல்லின எழுத்து. உச்சரிக்கும் போது வல்லினத்தன்மையோடு உச்சரிக்கணும். வல்லினமாக உச்சரிக்கணும்னா என்ன செய்யணும்? நம்மளோட நாவோடைய லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயரணும். இது அதிக வல்லினத்தன்மை கொண்ட எழுத்து. அதனால நம்மளுடைய நாக்கு நடுவில் அப்படியே ஸ்பூன் மாதிரி, ஸ்பூன் ஷேப்பில் வளைஞ்சிருக்கும். வல்லின எழுத்து எல்லாத்துக்குமே வந்து நடுவில் ஸ்பூன் மாதிரி வளைய தான் செய்யும். அந்த ஒரு ஷேப் கிடைக்கும் வல்லினமாக உச்சரிக்கும் போது. அது கிடைக்குதாங்கிறத நோட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது வந்து அதிக வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துனால சவுண்ட் என்ன ஆகும்னா, மேலெண்ணத்துக்கும் நம்மளோட இந்த நாவு வளையுது பார்த்தீங்களா, அது ரெண்டுக்கும் நடுவில் வந்து சவுண்ட் வந்து கம்ப்ரெஸ் ஆகும். ஸோ அதனால வந்து நம்மளுக்கு சவுண்ட் வந்து நல்லா ஹெவியாக கேட்கும். சா சாது இந்த மாதிரி நல்லா ஹெவியாகும் சவுண்டு வந்து. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். நாக்கை நடுவில் வளைச்சி ஓதுங்க. நாவுடைய லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயர்த்தி சவுண்டை வெளியே அனுப்பாமல் அவங்களுடைய அந்த ஸ்பூன் மாதிரி வளைச்சிங்கல்ல, அந்த நாக்குக்கும் மேலெண்ணத்துக்கும் இடையிலே வந்து அந்த சவுண்டை கம்ப்ரெஸ் பண்ணி ஓதுங்க, அழுத்தம் கொடுத்து ஓதுங்க. இந்த எழுத்து வந்து உச்சரிக்கும் போது இன்னொரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணிக்கிறணும். என்னதுன்னா, இது வந்து நார்மலாக உச்சரிக்கும் போது பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து இதை சீனுன்னு சொல்லிடுவோம், இதை சாதுன்னு சொல்லிடுவோம். ஆனால் இந்த எழுத்துக்கள், இந்த ரெண்டு எழுத்துமே ஹரக்கத் பெற்று வரும்போது அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இந்த ரெண்டு எழுத்துமே ஒரே இடத்துலேருந்து தான் பிறக்கும். இந்த ரெண்டு எழுத்துக்குமே ஒரே இடம் தான் பிறப்பிடம். இந்த எழுத்துக்கு இப்போ ஹரக்கத் போடும்போது சான்னு சொல்லுவீங்க, இதையும் சான்னு சொல்லக்கூடாது. ஹரக்கத் பெற்று வரும்போது அதிக கவனம் தேவை. சா சா இப்படி சொல்லக்கூடாது. இது வந்து சா மெல்லின எழுத்து, இது வந்து வல்லின எழுத்துனால சா சா. இது சா, இது சா, இந்த மாதிரி வல்லினமாக ஓதணும். இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணுவாங்கன்னா, சுவாது சுவாதுன்னு ஓதுவாங்க. சுவாது கிடையாது, இது வந்து சா சாது சாது ஃபத்ஹா அலிஃப் சுகூன் சா. தாலுக்கு சுக்கூன் கொடுத்து என்ன பண்ணணும்? அசைச்சு ஓதணும். ஏன் அசைச்சு ஓதுறோம்? தால் சுக்குன் பெற்று வரும்போது கல்கலா எழுத்தா மாறுது. அதனால் தாலை அசைச்சி சாது இந்த மாதிரி அசைச்சு ஓதுங்க, தாலை மட்டும்.
இதுதான் இதோட ஸ்பெல்லிங். சுவாது கிடையாது, சா சாது இப்படி தான் நீங்கள் உச்சரிக்கணும். இதுதான் கரெக்டான உச்சரிப்பு. உச்சரிக்கலாம். சாது, சீன், சாது, சாது, ஷீன். இது என்ன லெட்டர்? சாது மாதிரியே இருக்கா? சாதோடைய வடிவம் அப்படியே இருக்கும். ஆனால் என்ன வித்தியாசம்? மேலே ஒரு புள்ளி வரும். புள்ளி வச்சா அது பாது, புள்ளி வைக்கலைன்னா அது சாது. இது ரெண்டையும் குழப்பிக்காதீங்க. இது வந்து பாது, இந்த மாதிரி தான் உச்சரிக்கணும். இந்த எழுத்து எப்படி பிறக்குதுன்னா, நம்ம நாவுடைய ஓரத்தில் இருந்தால் அந்த எழுத்து வந்து பிறக்கும். நம்மளோட நாவுடைய ஓரப்பகுதி இருக்குல்ல, நம்ம நாவுடைய ஓரப்பகுதி மேல் கடவாய் பற்களை தொடுவதன் மூலமாக இந்த எழுத்து வந்து உச்சரிக்கப்படுது. இந்த எழுத்தை உச்சரிக்கிறதுக்கு மொத்தம் மூணு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு வழி என்னதுன்னா, நம்ம நாவுடைய ஓரப்பகுதியை வலது கடவாய் பற்களை தொடுறதன் மூலமாக உச்சரிக்கலாம். இரண்டாவது வழி, நாவோட ஓரப்பகுதி இடது கடவாய் பற்களை தொடுவதன் மூலமாக உச்சரிக்கப்படும். மூன்றாவது வழி, நம்ம நாவுடைய இரு ஓரப்பகுதியுமே இரண்டு வலது மற்றும் இடது கடவாய் பற்கள் இருக்குல்ல, அதை வந்து ஒரே நேரத்தில் நம்ம நாவுடைய இரண்டு ஓரப்பகுதியுமே தொடுவதன் மூலமாக இந்த எழுத்து வந்து உச்சரிக்கப்படும். இந்த மாதிரி மூன்று வழிகள் இருக்குது இந்த எழுத்தை வந்து உச்சரிக்கிறதுக்கு. ஸோ உங்களுக்கு எது இலகுவாக இருக்குதோ அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம நாவுடைய ஓரப்பகுதி மேல்கடவாய் பற்களை போய் உராய்வதன் மூலமாக இந்த பாது இந்த எழுத்து வந்து உச்சரிக்கப்படுது. இது வந் இதுவுமே சாது மாதிரி அதிக வல்லினத்தன்மை கொண்ட எழுத்து. அதனால் வல்லினமாக உச்சரிங்க. சாதோடைய ஸ்பெல்லிங் என்னவோ அதுதான் பாதுக்கும். ஆனால் என்ன, பாதுக்கு மேலே புள்ளி இருக்கும், சாதுக்கு மேலே புள்ளி இருக்காது. நெக்ஸ்ட் லெட்டர் அலிஃப், ஷீன், சாது, பாது, பாது, சாது, பாது, ஷீன், பாது, ஜ, பாது, அலிஃப், ப, த, ச, ஜீம், ஹ, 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 தால், தால், ரா, ஜ, சீன், ஷீன், சாது, பாது, பாது, ஷீன், சாது, ஷீன், பாது. அடுத்த லெட்டர் என்னது? இது வந்து தா, தா.
இதுவுமே அதிக வல்லினத்தன்மை கொண்ட எழுத்து. நம்ம இப்போ அதிக வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துக்களை மொத்தம் எத்தனை பார்த்துருக்கோம்? ரெண்டு பார்த்துருக்கோம். ஒன்று வந்து சாது, இன்னொன்று போது. இப்போது அடுத்து ரெண்டு லெ ரெண்டு லெட்டர்ஸ் இருக்குது. அது எது எதுனா தாவும் வாவும். இந்த ரெண்டு லெட்டர்ஸுமே அதிக வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துக்கள். மொத்தம் அதிக வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துக்கள் நாலு இருக்குது. இது ரெண்டு, இது ரெண்டு, மொத்தம் சேர்த்து நாலு. மற்ற எழுத்துக்கள் வந்து வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துக்கள் தான். ஆனால் இந்த நாலு லெட்டரோட கம்பேர் பண்ணும்போது வல்லினத்தன்மை குறைவு அந்த அந்த மூணு லெட்டருக்கும். ஸோ அதை வந்து கவனத்தில் வச்சுக்கிறோங்க. ஸோ இந்த லெட்டர் எங்கேருந்து பிறக்குதுன்னா, நம்ம த பார்த்தோம்ல, த மற்றும் டேல் எங்கேருந்து பிறக்குதுன்னு பார்த்தோமோ அதே இடத்துலேருந்து தான் இந்த தாவும் பிறக்கும். ஆனால் இங்கே ஒரு விஷயம் என்ன நோட் பண்ணணும்னா, தவும் டேலும் மெல்லினத்தன்மை கொண்ட எழுத்து. ஆனால் இங்கே தா வந்து வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துனால நாவுடைய லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயர்த்தணும். நடு நாக்கு இருக்குல்ல, நாவுடைய நடுவில் வந்து ஸ்பூன் மாதிரியாக வளையும் நம்மளோட நாக்கு. சவுண்டை வந்து மேல் முரசு நோக்கி அனுப்பணும். கம்ப்ரஸ் ஆகும் சவுண்ட் அங்கே வந்து. உதடுகள் முன்னோக்கி குவிக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கிறோங்க. இதோட ஸ்பெல்லிங் பார்த்தோம்னா தா ஃபத்ஹ அலிஃப் சுகூன் தா, இந்த மாதிரி உச்சரிக்கணும். இங்கேயுமே அலிஃப் மத்தா இருக்கிறனால இரண்டு ஹரக்கத் நீட்டி ஊதுங்க. அடுத்து வா, இந்த லெட்டருமே அதிக வல்லினத்தன்மை கொண்ட எழுத்து. ஸோ அதே ரூல் தான். வல்லினத்தன்மை கொண்ட எழுத்துக்களுக்கு என்ன ரூலை ஃபாலோ பண்ணணுமோ அதே ரூலை ஃபாலோ பண்ணி ஓதுங்க. இந்த ரெண்டு எழுத்துக்களும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இந்த எழுத்தை ஒன்றிலேருந்து ஒன்று எது வேறுபடுத்துதுன்னா புள்ளி வரனால, இந்த நொக்குத்தா வரனால தான் ஒரு எழுத்து இன்னொரு எழுத்துலேருந்து வேறுபட்டு காணப்படுது. ஸோ இந்த ஷேப்புக்கு மேலே புள்ளி வந்துச்சுன்னா இது வந்து வா, புள்ளி வரலன்னா இது தா. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கிறங்க. அடுத்து இதோட ஸ்பெல்லிங் பார்த்தோம்னா வா ஃபத்ஹ அலிஃப் சுகூன் வா, இந்த மாதிரி உச்சரிங்க. அடுத்து வந்து வா தா த, வித்தியாசம் தெரியுதா? இது தா, இது த. மெல்லினமாக உச்சரிக்கணும். தா வா தா வா போது வா சாது தா வா ஜ போது வேல் வா. இந்த லெட்டரை சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இதில் இன்னொரு கண்டிஷன் என்னென்னா, வேலும் வாவும் ஒரே இடத்துலேருந்து பிறக்கக்கூடிய எழுத்து. நுனிநாக்கு மேற்பற்களோட கீழ் ஓரங்களை தொடுவதன் மூலமாக உச்சரிக்கப்படும். மொத்தம் மூணு லெட்டர்ஸ் இருக்குது. ஃப, த, வா. இந்த மூணு லெட்டர்ஸும் ஒரே இடத்துலேருந்து பிறக்கும். ஒரே கண்டிஷன் தான். இந்த ரெண்டு லெட்டர்ஸுமே வந்து மெல்லின எழுத்து, இது வல்லின எழுத்து. அதனால் இந்த லெட்டர் உச்சரிக்கும் போது வல்லினமாக உச்சரிச்சிருங்க.
இது வந்து தோ சீன் தோ சீன் தல் தோ. வித்தியாசம் தெரியுதா? தல் தோ. மெல்லினம் வல்லினம். ரா வா. அடுத்து என்ன லெட்டர் இருக்குது? ஐன். ஐனுக்கும் ஐனுக்கும் ஒரே ஷேப் தான், புள்ளி தான் இந்த எழுத்தை ஒன்றிலேருந்து ஒன்று வேறுபடுத்தி காட்டுது. ஐனுக்கு மேலே புள்ளி வரும், ஐனுக்கு மேலே புள்ளி வராது. இப்போ ஐன் எடுத்துக்கிட்டோம்னா இது நம்ம தொண்டையோடைய நடுப்பகுதியிலேருந்து வரும்.
ஐனை வந்து நம்ம கரெக்டாக உச்சரிக்கிறதுக்கு குரல் வளை மூடியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிறணும். குரல் வளை மூடி தொண்டையோட சுவரை நோக்கி தள்ளப்படுறனால ஐன் வந்து பிறக்குது. இந்த எழுத்து வந்து இந்த மாதிரி தான் இந்த எழுத்தோட சவுண்ட் வந்து உருவாகுது. குரல் வளை மூடியை மொத்தமாக நீங்கள் ஃபுல்லாக கேப்பே இல்லாமல் தொண்டையோட சுவரை நோக்கி நீங்கள் தள்ளிட்டீங்க அப்படின்னா ஐனோட சவுண்டு உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக கேட்கும். ஆ ஆ இந்த மாதிரி வந்துடும் சவுண்டு. அதனால் தொண்டையோட சுவருக்கும் குரல் வளை மூடிக்கும் இடையில ஒரு சின்ன கேப் இருக்கணும். கேப் இருந்தால் தான் ஐனோட சவுண்டு நம்மளுக்கு கரெக்டாக கேட்கும். ஐனோட ஸ்பெல்லிங் பார்த்தோம்னா ஐன் ஃபத்ஹா யா சுகூன் ஐ.
இங்கே வந்து ஐ இந்த மாதிரி இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதக்கூடாது. என்ன காரணம்னா சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது. அப்போ இங்கே என்ன சட்டம் அப்ளை ஆகும்னா யா லீன். சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி ஃபத்ஹா இருந்தால் அதை யா லீனுன்னு சொல்லுவோம். மென்மையாக உச்சரிக்கணும், அதனால் மென்மையாக உச்சரிங்க. அதே மாதிரி யா மத்தியா மாதிரி இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதக்கூடாது, அதையும் கவனத்தில் வச்சுக்கிறோங்க. உச்சரிக்கும் போது ஐன் ஐன் இந்த மாதிரி உச்சரிங்க. கடைசி எழுத்தில் வந்து நூனுக்கு சுக்குன் இருக்கும், சுக்குன் பெற்ற நூன் இருக்கும். அதனால் உச்சரிக்கும் போது ஐன் இந்த மாதிரி உச்சரிங்க. நூனுக்கு டைம் கொடுத்து உச்சரிங்க. அடுத்து வந்து ஐன். ஐன் எங்கேருந்து பிறக்கும்னா நம்ம நம்மளுடைய தொண்டையோட ஆரம்ப பகுதி இருக்குல்ல, அந்த சின்ன நாக்கு தொங்கும்ல, ஹா பார்த்தோம்ல, ஹாவும் ஐ ஹாவும் ஐனும் ஒரே இடத்துலேருந்து பிறக்கக்கூடிய எழுத்து, ஹாவும் ஐனும் ஒரே இடத்துலேருந்து பிறக்கக்கூடிய எழுத்து. ஓகேயா? ஐனை உச்சரிக்கும் போது காரல் சவுண்டு கொடுத்து உச்சரிச்சிடாதீங்க. ஹாக்கு மாதிரி காரல் சவுண்டு கொடுக்காதீங்க, அது பார்த்துக்கிறங்க. ஹா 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 இந்த மாதிரி காரல் சவுண்டு வரக்கூடாது, அதை பார்த்துக்கிறங்க. ஸோ ரெண்டுக்குமே ஸ்பெல்லிங் ஒரே ஸ்பெல்லிங் தான். ஆரம்ப எழுத்து மட்டும் அந்த ஸ்பெல்லிங்கில் ஐன்னு வரும், இதோட ஸ்பெல்லிங்கோட ஆரம்ப எழுத்தில் ஆ ஐன்னு வரும். ஸோ ஸ்பெல்லிங் மட்டும் தான் வித்தியாசப்படும். ஸோ இப்போ உச்சரிக்கலாம். ஐன் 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 தா ஐன் வா ஐன் ضاد ஐன் சாத் ஐன் சீன் ஐன் சீன் தா சாத் தா ஐன் ஹ ஐன் ஐன் ஹ ஐன் ஜீம் ஐன் ஐன் சாத்.